بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. وقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين آمنوا معه أشداء على الكفار رحماء بينهم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் நாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்முடைய இறுதி மூச்சு வரை முஸ்லிம்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான். இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே இருந்து கோடிக்கணக்கான இந்த வருடங்கள் கடந்து வருகிற இந்த காலங்களில் பல்வேறு மார்க்கங்களும் மதங்களும் இந்த உலகத்தில் தோன்றியது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா காலத்தால் அதை அழித்து கொண்டே வந்தார். எந்த இஸ்லாம் கியாமத்து வரை நீடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்தானோ அந்த இஸ்லாமிய மார்க்கம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே இருந்து இன்றைக்கு பல கோடிக்கணக்கான வருடங்கள் இந்த உலகம் தோன்றிய நாளிலே இருந்து நாம் கடந்து வந்துவிட்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த இஸ்லாத்தை பாதுகாத்திருக்கிறார். காரணம், இஸ்லாம் மட்டும்தான் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்லுகிறார். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு இதை கொண்டு வரக்கூடிய வழிகள், முதன் முதலில் இந்த இஸ்லாம் நபிமார்களினுடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் நபிமார்களின் வாயிலாக இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தினான். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமில இருந்து துவங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை வந்த நபிமார்களினுடைய நெடுநீண்ட தொடரில் நீங்கள் வரலாற்றில் எடுத்து பாருங்கள். அவர்கள் இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தை அவர்களின் சமூகத்திடத்திலே கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார்கள். நாம ஏன் அந்த அறிமுகம் அப்படின்னு சொல்றோம்னா, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த எந்த சட்டமும் இன்னைக்கு இல்லை. ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த சட்டங்கள் இன்றைக்கு இல்லை. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த சட்டங்கள் இன்றைக்கு இல்லை. ஆனால் அவர்கள் எந்த கொள்கையை, மைய கொள்கையை இந்த சமுதாயத்திடத்திலே கொண்டு வந்தார்களோ அந்த மைய கொள்கை இன்றும் வரை இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லாரும் சொல்லிட்டு இருந்த ஒரே தாரக மந்திரம் ஓரிரை கொள்கை. ஒரே ஒரு இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற கொள்கைதான் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே இருந்து துவங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சொல்லப்பட்டது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமில் இருந்து ரசூலுல்லாஹ் வரைக்கும் வந்த இந்த நெடுநீண்ட தொடரில் இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே தான் இஸ்லாம் என்பது வளர்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தின் வளர்ச்சி என்பது அது நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலே தான் நடைபெற்றது. எல்லா நபிமார்களினுடைய காலங்களிலேயும் உதாரணப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால் இஸ்லாம் என்கிற விதை இந்த உலகத்தின் பல்வேறு பாகங்களில் போடப்பட்டது. அந்த விதை மரமாகவும் செடியாகவும் கனிகளை தரக்கூடிய பல்வேறு வளர்ச்சியையும் அடைந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில். இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய காலம் என்பது இஸ்லாமினுடைய வளர்ச்சிக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்ட காலம். அல்லாஹ் இஸ்லாமியனுடைய வளர்ச்சிக்காக தேர்ந்தெடுத்த அந்த காலத்தினுடைய மனிதர்கள் சஹாபாக்களும் அதற்கு தக்கவாறே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருந்தார். நான் சொல்ல வருகிற செய்தி, இஸ்லாம் என்பது வளர்ச்சி அடைவதற்காக அல்லாஹ் எடுத்துக்கொண்ட காலத்தில் வாழ்ந்த அந்த உன்னதமான சஹாபாக்கள் அவர்கள் இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு அடுத்து மனிதர்களில் சாலச் சிறந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய தொடர்புக்காக எந்த சஹாபாக்களை அல்லாஹ் ஏற்படுத்தினானோ அவர்கள் இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து அவங்களுக்கு இருக்கு. இந்த உலகத்துல எந்த மனிதனும் தான் நபியாக வேண்டும் என்று நினைத்தால் நபியாக முடியாது. நினைக்கிறவன் தான் நபியாக வர முடியாது. அல்லாஹ் யாரை நபியாக அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்து இந்த உலகத்திற்கு அனுப்புகிறானோ அவர்கள் தான் இந்த உலகத்திற்கு நபியாக வர முடியும். அதே மாதிரி நபிகள் நாயகத்தினுடைய தொடர்பு என்பது ரசூலுல்லாஹினுடைய சஹாபாக்கள் என்பவர்கள் அவர்களும் இந்த உலகத்திற்கு முடிவு செய்து அனுப்பப்பட்டார்கள். யார் யாரெல்லாம் ரசூலுல்லாஹோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிளானோடு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சஹாபாக்களை நபிகள் நாயகத்தினுடைய தோழமைக்காக தேர்ந்தெடுக்கிறார். இப்போ சஹாபாக்களினுடைய காலத்தில் இஸ்லாமியனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி அந்த சஹாபாக்களுக்கு உள்ளே அல்லாஹ் சில குணாதிசயங்களை கொடுத்திருந்தான். முதல் விஷயம், அந்த சஹாபாக்களுக்கு எந்த விஷயம் எடுத்தாலும் ஒரு பிடிமானம் இருக்கும். அரபு மண் இருக்குல்ல, அந்த அரபு மண்ணுக்கே சொந்தமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்துல கால் ஊண்டிட்டாங்கன்னா அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிற அந்த குணம்தான் அங்கிருந்து இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தது. அரபு தேசத்திலே அவர்களிடத்தில் போடப்படுகிற எந்த கொள்கையும் அதில் அவர்கள் மிக உறுதியாக இருப்பார். எவ்வளவு அடிச்சாலும் எவ்வளவு துன்புறுத்தினாலும் அவர்கள் ஏற்றிருக்கிற கொள்கையை அவர்கள் விட தயாராக இல்லை என்கிற அந்த குணம் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தது. ஏன்னா இஸ்லாம் வளர்றதுக்கு இது ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த சஹாபாக்களினுடைய வரலாறுகளை நாம் எல்லாம் படிக்கிறோம். சஹாபாக்களுடைய வரலாறை பல தடவைகள் படிக்கணும். அவர்களினுடைய வரலாற்றிலே இருந்து, நபிகள் நாயகத்துடைய வரலாறுல இருந்து பாடம் எடுக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களின் வரலாற்றிலே இருந்தும் நாம் நிறைய பாடங்களை படிக்க வேண்டியிருக்கிறது. அவர்களிடத்தில் அல்லாஹ் கொள்கையினுடைய பிடிமானத்தை கொடுத்திருந்தார். இரண்டாவது தியாக மனப்பான்மை இருந்துச்சு. எந்த ஒன்றையும் தான் கொண்டிருக்கிற கொள்கைக்காக வேண்டி விடுவதற்கு தயார். எங்க ஊரை விட சொல்றீங்களா, விட்டுட்டு வரோம் மதீனாவுக்கு. எங்களுடைய பொருள்களை விட சொல்லுகிறீர்களா, விட்டு விட்டு மதீனாவுக்கு வருகிறோம். எங்களுடைய சொந்த பந்தங்களை விட சொல்லுகிறீர்களா, விடுகிறோம், மதீனாவுக்கு வருகிறோம் என்று முஹாஜிர்கள் கிளம்பி போனார்கள் இல்லையா? அந்த தியாகம் இன்னைக்கு இருக்கிற நம்ம யார்கிட்டையுமே இருக்காது. அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்தார். அப்படி ஒரு தியாக மனப்பான்மையோடு அவர்களை தேர்ந்தெடுத்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரக்கூடிய சிரமங்களை, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு வரக்கூடிய சிரமங்களை தாங்கிக் கொள்ளுகிற சகிப்புத்தன்மையை அல்லாஹ் அந்த சஹாபாக்களுக்கு கொடுத்திருந்தான். இது தீனுடைய வளர்ச்சிக்கு தேவையான இரண்டாவது குணம். மூணாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு சட்டம் இறங்குச்சுன்னா அந்த சட்டத்தை அமல்படுத்துவதில் சஹாபாக்களுக்கு இணை சஹாபாக்கள் தான். ஒரு சட்டம் இறங்கிவிட்டால் அதற்கு பின்னால் மறு பேச்சுக்கு இடமில்லை என்கிற அளவுக்கு அவர்களிடத்திலே நபிகள் நாயகத்திற்கு இறக்கப்படுகிற சட்டங்களை முதன்மையாக அமல்படுத்த வேண்டும் என்கிற அந்த ஆர்வங்கள் சஹாபாக்களிடத்திலே இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு வசனம் இருந்துச்சு, அது இன்னும் குர்ஆன்ல இருக்குது. அதாவது அந்த வசனம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகத்தை நீங்கள் சந்திக்க வருகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்புகளை கொடுத்து விட்டு தான் நாயகத்தை சந்திக்க வேண்டும். ரசூலுல்லாவை யார் வேணாலும் வந்து சந்திச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருந்தது. நபிகள் நாயகத்தை சந்திக்க வரக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு ஹதியாவை, அன்பளிப்பை கொடுத்து விட்டு தான் சந்திக்க வேண்டும் என்று ஒரு வசனம் இருந்துச்சு.
அந்த வசனம் இறங்கி சில நாட்களில் அந்த வசனத்தினுடைய சட்டம் என்பதை அல்லாஹ் நீக்கிவிட்டான். அதுக்கு பின்னால் அந்த சட்டம் இல்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஏழையான சஹாபாக்கள் தான் பார்க்க வருவாங்க. அந்த சஹாபாக்கள் சந்திக்க வருகிற போது சஹாபாக்களிடத்திலே அன்பளிப்பு கொடுப்பதற்கு எதுவும் இல்லாத சமயங்களில் எல்லாராலையும் இந்த விஷயத்தை அமல்படுத்த முடியாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்ட பின்னால் அதை அமல்படுத்துவது கட்டாயமாகிவிடும். எனவே அந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார். ரசூலுல்லாஹினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் குர்ஆனில் அந்த ஆயத்தை நாம் ஓதிக்கொண்டிருந்தாலும் அந்த ஆயத்தினுடைய சட்டம் அன்னிக்கே நீக்கப்பட்டுருச்சு. ஆனா அந்த ஆயத்து இறங்கின உடனே ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆயத்தின்படி அமல் செய்துவிட வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹ்விட்ட வந்து சில ஹதியாக்களை கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ்வை சந்திச்சுட்டு போனாங்க. நான் சொல்ல வருகிற செய்தி, குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குகிற போது அந்த வசனத்தை நான் முதலில் அமல்படுத்த வேண்டும் என்கிற ஆர்வமும் பேராசையும் அந்த சஹாபாக்களிடத்துல இருந்துச்சு. அந்த குணத்தை அல்லாஹ் சஹாபாக்களுக்கு கொடுத்திருந்தான். முதல்ல நான் அதை அமல் செய்வேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு பெருமையோடு சொல்லிக் கொண்டிருந்தார்கள், குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, அந்த வசனத்திற்கு இந்த உலகத்தில் யாரும் அமல் செய்யவில்லை, நான் மட்டும் அமல் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் எந்த சட்டங்கள் இறக்கப்படுகிற போதும் குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்படுகிற போதும் அதை முதலில் அமல்படுத்த வேண்டும் என்கிற ஆசை சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. நாம மதுவுடைய வரலாறு கேள்விப்படுறோம்ல, அந்த மது என்று பேசினாலே அவர்களுக்கு பேசுவதே ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். மது குடிக்காதவனெல்லாம் ஒரு பாவப்பட்ட சமூகமாக பார்த்து கொண்டிருந்த அந்த காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கொஞ்சமா மதுவினுடைய அந்த தடையை அமல்படுத்துகிறார். அல்லாஹ்வும் கொஞ்சம் கொஞ்சமா தான் அமல்படுத்துகிறான். முதல்ல மதுவுடைய கெடுதிகள் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லித் தரப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால மது குடிச்சிட்டு தொழுகைக்கு வராதீங்க. அதற்கு பின்னால் தான் மூன்றாவது கட்டமாகத்தான் ஃபஹல் அன்தும் முன்தஹூன், இனிமேல் நீங்கள் மதுவை குடிக்க கூடாது, இதை நீங்கள் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஆயத்து இறக்கியவுடன் நபிகள் நாயகத்திற்கு இப்படி ஒரு ஆயத்து இறங்கி இருக்கிறது என்று சஹாபாக்கள் கேட்கிற போது மதுவை குடித்துக் கொண்டிருந்த சஹாபாக்கள் அத்தனை பேரும் அப்படியே கீழே ஊற்றினார்கள். மதீனாவிலே மது ஆறு ஓடுச்சுன்னு கேட்கிறோம்ல, சொன்னது யாரோ ஒரு தூதர் ரசூலுல்லாஹினுடைய சொல்லை கேட்டுவிட்டு ஒரு சஹாபி, ஒரு தோழர் வந்து சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ் கூட வந்து சொல்லலை.
நபிகள் நாயகம் இனிமேல் மது குடிக்க கூடாது என்று தடை செய்திருக்கிறார்கள், ஆயத்து இறங்கிவிட்டது என்கிற வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் அவர்களின் கைகளில் இருந்த மதுகளை அப்படியே தூக்கி போடக்கூடிய அந்த குணம் அது சஹாபாக்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்திருக்குது. அந்த மாதிரி ஒரு குணம்லாம் யாருக்கும் வராது. நாம ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இருக்கிறோம்னு வைங்களேன், அந்த பாவத்தை ஒருத்தர் இது ரொம்ப கொடியது, இது செய்யக்கூடாதுன்னு வந்து சொன்னா உடனே அந்த பாவத்தை விடுற பக்குவம்லாம் நம்மள்கிட்ட இல்லை. இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் விட்டுடுறேன். ஒரு வட்டி வாங்கி இருக்கிறோம், வட்டி தடை செய்யப்பட்டது என்று சொன்னதற்கு பின்னால் வீடு கட்டிவிட்டு நான் வட்டியிலிருந்து தவிர்த்து கொள்ளுகிறேன். வியாபாரம் முடித்து விட்டு வியாபாரத்தில் ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டு வட்டியிலிருந்து தவிர்த்துக்கிறேன். அப்படித்தானே நம்முடைய குணாதிசயங்கள் இருக்கிறது. ஆனால் சஹாபாக்கள் ஒரு தடை சட்டம் இறங்குகிற போதும், ஒரு சட்டம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இறங்குகிற போதும் அதை முதலில் அமல்படுத்த வேண்டும், தடை செய்யப்பட்ட விஷயத்தில இருந்து தங்களை தடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் பேர் ஆர்வமுடையவர்களாக அந்த சஹாபாக்கள் இருந்தார். அல்லாஹ் அந்த குணாதிசயத்தை அவங்களுக்கு கொடுத்திருந்தான். மூணாவது, தாங்கள் கொண்டிருக்கிற இந்த கொள்கையை சமூகத்திடத்தில் எடுத்து சொல்லுவதில் சஹாபாக்களுக்கு நிகர் சஹாபாக்கள் தான். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஈமான் கொண்டாங்க. நாம வரலாறுல படிக்கிறோம்ல, ஆண்களில் முதன் முதலில் நாயகத்தை ஈமான் கொண்டவர்கள் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் பல பேரை இஸ்லாத்திற்கு கொண்டு வருவதற்காக முயற்சித்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டதற்கு பின்னால் அதுல இருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, நம்ம தமிழ்ல சொல்றோம்ல பம்பரமா வேலை செய்யறது, அந்த மாதிரி பல சஹாபாக்களினுடைய இஸ்லாத்திற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார். அன்றைக்கு மிகப்பெரிய வியாபாரிகளாக இருந்த ஹஸரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள்லாம் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. போய் தாவத்து செஞ்சாங்க. அடிமைகளில் யாராவது இருந்தால் அவர்களிடத்தில் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுவார்கள், அவர்கள் இஸ்லாத்திற்குள்ளே வருவார்கள். அடிமைகள் யாராச்சும் இஸ்லாத்துக்கு வந்த காரணத்தால் அடிக்கப்பட்டால், அவர்களுக்கு சிரமம் கொடுக்கப்பட்டால் அந்த சிரமத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய வேலையையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு நிறைய கேள்வி கேட்கிறோம் இல்லை. அவர்களை உமையத் இப்னு கலஃப் என்கிற அவர்களினுடைய எஜமான் கொடுமைப்படுத்துகிற நேரத்தில் சுமார் எண்பது திருகங்களுக்கு தீனார்களுக்கு ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து உடனே உரிமை விட்டாங்க. அந்த மாதிரி பல அடிமைகளை ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி உரிமை விட்டு இஸ்லாத்தை வளர்க்கக்கூடிய வேலையை செய்தார்கள். சஹாபாக்களினுடைய அந்த காலங்களில் இஸ்லாம் என்பது பல்வேறு பாகங்களுக்கு வளருவது என்பது அதனுடைய வித்தாக நாம் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த நிகழ்வுகளை சொல்லலாம். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொடர்ந்து பல சஹாபாக்கள் பல்வேறு பாகங்களுக்கு போய் இஸ்லாத்தை பரப்பக்கூடிய வேலையை செஞ்சாங்க. ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஈமான் கொண்டுட்டு போயிட்டார்னா அதுக்கு பிறகு அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் நாலு பேரை இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்படி ஒரு பக்குவத்தை அல்லாஹ் அந்த சஹாபாக்களிடத்திலே கொடுத்திருந்தார். ஹஸ்ரத் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட ஈமான் கொண்டுட்டு போயிட்டார். கிஃபார் அப்படின்னு ஒரு கபீலா, மக்காவுக்கு அவுட்டர்ல இருக்கிற கபீலா. அந்த கபீலாவிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரே ஒருத்தர் அபூதர் அல் கிஃபாரின்னு அவருக்கு பேரு, வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு போயிட்டார். ரசூலுல்லாஹ் போகும்போதே சொல்லி அனுப்புனாங்க, நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது, யார்கிட்டையும் நீ ஈமான் கொண்ட விஷயத்தை வெளியில சொல்லாதன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள்லயே கொஞ்சம் தீன்ல வேகமா உள்ள சஹாபி. அவருடைய வரலாறுல நாம பார்க்கிறோம். கடைசி காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பின்னால சில சஹாபாக்கள் மாடி வீடுகள் கட்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் வியாபாரம்லாம் நல்ல சூடு பிடிச்ச பின்னால நல்ல ஆடைகள் அணிய துவங்கினார். அப்போ ரசூலுல்லாஹ் இருக்கும்போது நீ கிழிஞ்ச ஆடை தானே போட்டிருந்த, குடிசையில தானே இருந்த, இப்ப என்ன ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு பெரிய மாடி கட்டிட்டு சுகபோகமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டியான்னு போய் கேட்பார். அவ்வளவு தீனிலே கொஞ்சம் வெறியோடு இருப்பார் என்று கூட சொல்லலாம். அந்த சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஈமான் கொண்டுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிலைமை மோசமா இருக்கு, வெளியில போய் யார்கிட்டையும் சொல்ல வேணாம். ஆனா அந்த சஹாபி என்ன பண்ணாரு, அவர் ஈமான் கொண்டுட்டு அவருடைய கோத்திரத்தார்கள்ட்ட போய் சொன்னார், நான் இந்த மாதிரி ஈமான் கொண்டிருக்கேன். அங்க இருந்து ரெண்டு மூணு பேரை இஸ்லாத்துக்கு கூட்டு வந்துட்டார். அது கூட பரவாயில்ல, மக்காவுல நின்று நான் முஹம்மதை ஈமான் கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். சொன்ன உடனே இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அவர்களை அடித்தார்கள். அடிச்சு ரத்த வெள்ளத்துல கொண்டு வந்து போட்டாங்க ரசூலுல்லாவுக்கு முன்னாடி. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் தான் உன்னை வெளியில சொல்ல வேணாம்னு சொன்னேன், அப்போ அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், சத்தியமான மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால், இது சத்தியம் தானே, நாம சத்தியத்துல தானே இருக்கிறோம், இதற்கு பின்னால் நான் இதை ஏன் வெளியிலே சொல்லாமல் மறைக்க வேண்டும்? அசத்தியங்கள் எல்லாம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிற இந்த மக்காவிலே சத்தியத்திலே இருக்கிற நான் எதற்கு வெளியிலே அதை வெளிப்படுத்தக் கூடாது என்று கேட்டார். அப்படி ஒரு பக்குவ நிலைகள் சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. இஸ்லாத்தை பரப்புவதற்கான முயற்சிகளை அந்த சஹாபாக்கள் மேற்கொண்டார்கள். அப்படி ஒரு முடிவு செய்யப்பட்டு இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் சஹாபாக்கள். ஏதோ நம்மள மாதிரி சாதாரணமா பிறந்து இந்த உலகத்துக்கு வந்தவங்க இல்லை சஹாபாக்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சஹாபாக்களையும் ரெண்டு பேருடைய விஷயத்தையும் முன் வேதங்களில் அல்லாஹ் பேசியிருப்பதாக குர்ஆனிலே பதிவு செய்கிறார். முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டிருப்பவர்களும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தங்களுக்கு மத்தியில் பரஸ்பரம் இரக்கத்தோடு இருப்பார்கள். வெளியிலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து லேசா அவங்களை சீண்டிட்டா அஷித்தா அலல் குஃபார், காபிர்களின் மீது கடுமையாக நடந்து கொள்வார். அப்படி ஒரு குணம் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறேன்னு குர்ஆன்ல சொல்றான். அப்படிப்பட்ட குணம் அவர்களிடத்தில் இருந்ததால் தான் இந்த இஸ்லாத்தை அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு கொண்டு போக முடிந்தது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் சுமார் பன்னிரண்டாயிரம் மைல் தூரம் வரை இந்த இஸ்லாம் படர்ந்து விரிந்து போனது என்றால் அப்படி ஒரு பக்குவ நிலையில் சஹாபாக்கள் பண்படுத்தப்பட்டார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து அதற்கான முயற்சி இருந்துச்சு. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இருந்தே பல்வேறு நாடுகளுக்கு படைகளை ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்புவதற்கு துவங்கினார். படையை அனுப்புறதனுடைய நோக்கம் என்னன்னா, எந்த நாட்டுக்கு இந்த படை போதோ ஒன்று அவங்க அந்த நாட்டுக்காரவங்க இஸ்லாமிய ஆட்சியை அங்கே அமல்படுத்தணும். எல்லாரும் இஸ்லாத்துக்கு வரணும்னு சொல்லலை, நம்ம தப்பா புரிஞ்சிக்க கூடாது. போர்ல தான் இஸ்லாம் வளர்ந்துச்சுன்னு. நபிகள் நாயகத்திற்கு பின்னால் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சரி சில சஹாபாக்களுடைய தலைமையில படைகள் அனுப்புனாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் சில படைகள் அனுப்பப்பட்டது. எல்லாரும் போய் என்ன பண்ணாங்க, அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திடத்துல பேசினார்கள். நீங்க இந்தந்த அநியாயங்களை செய்றீங்க, இந்த அநியாயங்களை எல்லாம் நீங்கள் கட்டவிழ்த்து விட, அதையெல்லாம் நீங்க கட்டு கட்டி தூக்கி வச்சிடணும். ஒண்ணு இஸ்லாமிய முறைப்படி ஆட்சி செய்யுங்கள், இல்லை என்றால் எங்களுடைய ஆட்சியாளர்கள் எங்களுடைய படை உங்களுடைய ஊருக்குள்ள உங்களுடைய நாட்டுக்குள்ள படையெடுத்து வந்து இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே நாங்கள் கைப்பற்றுவோம். சில நாடுகள் தானாக வந்து தன்னுடைய நாட்டை இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே கொடுத்தார்கள். பைத்துல் முகத்தஸ் எல்லாம் அப்படிதான். ரசூல் ஸல்லல்லாஹு ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இங்கே சண்டை வேண்டாம் என்று முடிவு செய்து அன்றைக்கு பைத்துல் முகத்தஸை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே அதை சண்டையே இல்லாமல் ஒப்படைச்சாங்க. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலேயும் ஹசரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலேயும் இந்த மாதிரி தான் படைகள் போனது. அந்த நாட்டில் இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்டுவாங்க. ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவங்கவுங்க மதப்படி வாழ்ந்துக்கலாம், ஆட்சி இஸ்லாமிய ஆட்சியாக இருக்கும். இஸ்லாம் எந்த சட்டங்களை சொல்லுகிறதோ ஆட்சி ரீதியாக அந்த சட்டங்கள் அமல்படுத்தப்படும், யாருக்கும் அநீதங்கள் இழைக்கப்படாது என்பதையெல்லாம் கட்டமைத்து சஹாபாக்கள் பல நாடுகளுக்கு இஸ்லாத்தை கொண்டு போனார். அப்படி ஒரு உன்னதமான கட்டமைப்பில் இஸ்லாம் படர்ந்து விரிந்ததுதான் இன்று வரை நிலைத்து கொண்டிருக்கிறதே ஒழிய, ஒரு கால் சஹாபாக்கள் ஆழமாக இந்த விஷயத்தில் காலூன்றி பல நாடுகளுக்கு இஸ்லாத்தை கொண்டு போவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இன்னைக்கு நாமெல்லாம் சுவாசிச்சுட்டு இருக்கிற இந்த இஸ்லாமிய வாடை என்பது இருக்காமல் போயிருக்கும். சஹாபாக்கள் இஸ்லாமை வளர்ப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அவங்களை பத்தி பேசுறான். சஹாபாக்கள் என்பவர்கள் அவர்களை தியாகம் செய்து அவர்களை முழுக்க முழுக்க இறைவனுக்காக அர்ப்பணித்தவர்கள். எந்த மனித சமுதாயத்திற்கும் அப்படி ஒரு சர்டிபிகேட் குர்ஆன்ல கிடைக்கல. ரதியல்லாஹு அன்ஹும் வரதுவான், அல்லாஹ்வும் அவங்களை பொருந்திக்கிட்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார். அல்லாஹ் அவர்களை நம்ம அல்லாஹ் நம்ம நாம பொருந்திக்கிறது ஒண்ணு இருக்குது, அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்ளுவது ஒன்று இருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு விஷயம் அல்லாஹ் நமக்கு முடிவு செஞ்சுட்டான், சரி அல்லாஹ் முடிவு செஞ்சதை நான் பொருந்திக்கிறேன், அந்த பக்குவ நிலை இருக்கும். சஹாபாக்களிடத்திலையும் இருந்தது. அல்லாஹ் ஒருபடி மேலே எக்ஸ்ட்ரா என்ன சொல்றான், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்தி கொண்டான். நாம அல்லாஹ்வை பொருந்திக்கிறது நமக்கு தெரியும், அல்லாஹ் நம்மளை எப்படி பொருந்திக்கிட்டான், என் பொருந்திக்கிட்டானா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா சஹாபாக்களுடைய விஷயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அவங்கள பொருந்திக்கிட்டான். அதனாலதான் ஒவ்வொரு சஹாபியினுடைய பெயரை சொல்லப்படுகிற போதும் இந்த துஆவை நாம மறக்காம சொல்றோம், ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவரை பொருந்தி கொண்டார். இந்த துஆவை தவறாமல் சஹாபாக்களினுடைய விஷயத்தில் சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல அந்த சர்டிபிகேட்டை அவங்களுக்கு கொடுக்கிறான். அப்படிப்பட்ட சர்டிபிகேட்டோட அந்த சஹாபாக்கள் இந்த உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களுக்கு இந்த இஸ்லாமை கொண்டு போனார்கள். இப்போ இஸ்லாத்தினுடைய நான் பயானுடைய ஆரம்பத்தில் சொன்ன இஸ்லாம் என்பது முதல் கட்டம், அது அறிமுகப்படுத்தப்பட்டது நபிமார்களுடைய காலங்களில். அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலங்களில் இஸ்லாம் பல்வேறு நாடுகளுக்கு படர்ந்து விரிந்து எல்லா நாடுகளுக்கும் இந்த இஸ்லாம் வளர்ச்சி அடைந்தது. இந்த இஸ்லாத்தை வளர்ச்சி அடைவதற்காக முயற்சி செய்தவர்களில் முக்கியமானவர்கள் சஹாபாக்கள். அவர்களை கொண்டு அல்லாஹ் பல நாடுகளுக்கு கொண்டு போனான். சஹாபாக்களுடைய காலத்துக்கு பிறகு இஸ்லாம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய மூன்றாவது கட்டத்திற்கு வந்துருச்சு. சஹாபாக்களுடைய காலத்துல இஸ்லாம் பரவுச்சு. பரப்பப்பட்ட இந்த இஸ்லாம் இனி கியாமத்து வரை பாதுகாக்கப்பட வேண்டும். இஸ்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற மூன்றாவது கட்டத்தில் தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். இப்ப நாம செய்ய வேண்டிய வேலை என்ன? சஹாபாக்கள் நம்மிடத்துல இந்த இஸ்லாத்தை நாயகத்திலிருந்து அப்படியே அப்பழுக்கில்லாமல் வாங்கி இந்த சமுதாயத்திலிருந்து கொடுத்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே வைத்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள்கிட்ட இந்த கேள்விதான் கேட்டாங்க. சஹாபாக்களுடைய எண்ணிக்கையில கூட அல்லாஹ் வச்சிருக்கிறான் பாருங்க. நபிமார்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர். ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய சமயத்தில் மக்கா மதீனாவில இருந்து மக்காவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட எண்பதாயிரம் சஹாபாக்கள் போனாங்க. பல்வேறு நாடுகளிலே இருந்து நாயகம் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டு முஸ்லிமாகி நிறைய சஹாபாக்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் வந்து ரசூலுல்லாஹை சந்திச்சாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் இருக்கிறார்கள். அந்த மிகப்பெரிய சமூகத்திற்கு, சஹாபாக்களினுடைய அந்த சமூகத்திற்கு இடையில ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் எந்த மார்க்கத்தை கொண்டு வந்தேனோ அந்த மார்க்கத்தை உங்களிடத்திலே முறையாக ஒப்படைத்து விட்டேனா இல்லையா? சஹாபாக்கள் அத்தனை பேரும் ஒரே குரலில் சொன்னார், அப்பழுக்கில்லாம அப்படியே எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபல் யுபல்லிகு ஷாஹித் அல் காயிப. இங்கே இருக்கிற இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் நீங்கள் அத்தனை பேரும் இந்த தீனை, இஸ்லாத்தை அப்பழுக்கில்லாமல் அடுத்தடுத்த சமூகத்திற்கு, இங்கே இல்லாத சமூகத்திற்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த தீனை அப்பழுக்கில்லாமல் அந்த சஹாபாக்கள் அடுத்து தாபியங்களிடத்திலேயும் தபு தாபியங்களிடத்திலேயும் அப்படியே மாத்தி மாத்தி இன்னைக்கு வரைக்கும் நம்மள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாங்க. இப்ப நாம செய்ய வேண்டியது இந்த தீனை பாதுகாக்க வேண்டும். இந்த மார்க்கத்தினுடைய சட்டங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு காபிரிடத்திலே முஷ்ரிக்கிடத்திலே மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. இன்னைக்கு அவசியம் என்னன்னா, நான் ஏற்றிருக்கிற இஸ்லாம், என்னுடைய முஸ்லிம் சகோதரன் அந்த இஸ்லாத்தினுடைய சட்டத்தின்படி வாழுகிறானா, அவன் அதன்படி வாழுவதற்கான வழிகள் இங்கே இருக்கிறதா, அதை பாதுகாப்பதற்கான சூழல்கள் என்னை சுற்றி இருக்கிறதா என்கிற விஷயத்தில் முஸ்லிம்கள் நாம் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா முஸ்லிம்களாகிய நம்மை இந்த இஸ்லாத்தை அப்பழுக்கில்லாமல் அப்படியே பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொடுக்கக்கூடிய மேன்மக்களாக ஆக்கி.